உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர நிலை அடையக்கூடிய தொண்ணூற்றி ஆறு நாட்கள், குறிப்பாக மிதுன ராசியில். அப்போது டிசம்பர் ஆறு அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த நிலை நீடிக்க போகுது. அப்போது மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பெரும் தடையாக இருந்தது குரு பகவான் தான். ஏன்னா குரு ஆறில் மறைந்தாலே அது வந்து சுபகாரியம், நல்ல காரியம், நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு முழுமையான பலம் இல்லாமல் போயிடும். உங்களுடைய ஹார்ட் ஒர்க், நீங்கள் போடுற எஃபர்ட் நைன்டி நைன் பர்சன்ட்டை முடிச்சிருவீங்க. பட் முக்கிய வேலைகள், இந்த வேலை முடிஞ்ச எல்லாம் முடிஞ்சது அப்படின்ற ரிஸ்கான வேலைகளெல்லாம் என்னென்னவோ பண்ணி அழகாக கொண்டு வந்து நிறுத்தியிருப்பீங்க. லாஸ்ட் காரணமே இல்லாத ஒரு பர்சன்ட் விஷயம் அதை பிரேக் பண்ணி வைக்கும். அப்போது இவ்வளோ பட்ட பாடும் கடைசியில் பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் இந்த இடத்துல பிரேக் ஆகி நிற்குதேன்ற இனம் புரியாத மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த சூழல் ஏன் இது இருக்குது அப்படின்னு பார்த்தா குரு ஆறில் மறைஞ்சிருக்கார். ஒன்று ஆறில் மறைஞ்ச குரு மட்டும் அல்லாமல் ஆல்ரெடி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் ராகு. இப்போ ராகு என்ன பண்ணுவார்? உங்களுக்கு தனம், செல்வம், செல்வாக்க டவுன் பண்ணுவார். ஒரு இடத்துல கேட்டால் உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு கேட்ட இடத்துல நீங்கள் ஃபோன் போட்டு கேட்டால் உங்கள் ஃபோனை எடுக்காமல் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த நிலைமையை உருவாக்கிடுவார். அப்போது பண நெருக்கடிகள் ஒரு புறம், கொடுக்குற வாக்கை காப்பாற்ற முடியலையே, நம்ம சொன்னோம் சொன்ன நேரத்தில் பண்ண முடியாத போல இருக்கேன்ற ஒரு பயத்தை கொடுக்குற நேரம். அதுலேயும் குடும்பத்தில் தேவையில்லாத சலிப்பு, சங்கடங்கள், சலசலப்புகள், உங்களோட பிறந்தவர்கள், உங்களை பெற்றவர்கள், நீங்கள் பெற்றவர்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒருத்தரால் ஒருத்தர் ஒருத்தரால் ஒருத்தர் ஏதோ ஒரு வித பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை. இது ஒரு புறம். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற கேதுவால் பார்த்தா வறுமை, நிறைய பணம் வரும், பெரிய லெவலில் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, உங்கள் கைக்கு நிறைய பணம் வந்து போகும். ஆனால் பார்த்தா உங்களுக்கு தேவைன்னு போது ரொம்ப ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, எனக்கு பண தட்டுப்பாடாக இருக்குது, என்னன்னே தெரியல, வருமானமும் வருது, பட் எதுவுமே மிச்சமாக மாட்டேங்குதுன்ற அளவுக்கு இந்த நெருக்கடிகள் ஒரு புறம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ இதெல்லாம் ஒரு புறத்தில் இருந்தாலும் இங்கே பாசிட்டிவ் என்ன? அருமையான பாசிட்டிவ் சனி பகவான்.
உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் சனி இருக்கிறது மிகச்சிறந்த யோகத்தை குடி கொடுக்கும். பெரிய லெவலில் ரிஸ்க் எடுப்பீங்க. பெரிய பெரிய மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சில மேனேஜ்மெண்ட்டுகள் உருவாக்குவீங்க. பட் அதனுடைய ரிசல்ட் என்னன்னு பார்த்தா அதுதான் இங்கே பிரச்சனை. அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு கிடைக்க வேண்டிய ரிசல்ட்டே வேற. மத் அது உங்களோட மற்றவங்க எதிர்பார்ப்பாங்க, இது வேற லெவலில் இவங்க சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகிறாங்கன்ட்டு. கடைசியில் பார்த்தா போட்டது கூட எடுக்க முடியலையன்ற ஒரு நிலைமை, மீண்டும் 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 பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு பிடிச்சவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிலைமை, இது எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலை. உங்களை விட எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா இன்னுமே அது வேற மாதிரி இருக்கும். அப்போது இதெல்லாம் ஏன் நடக்குது, எதனால் நடக்குதுன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த குரு ஆறாம் வீட்டில் நிற்கிறது அவ்வளோ சிறப்பல்ல. பட் அந்த குரு இப்போ என்னென்ன செய்ய போகிறார் அப்படின்றது தான் அந்த கேள்வி. இந்த தொண்ணூற்றி ஆறு நாட்களில் அவர் வக்கர நிலையில் வரப்போகிறார். அந்த வக்கர நிலைன்றது ஒருத்தர் ஒரு இடத்துல இருந்து என்னென்னலாம் நெகட்டிவ் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல அப்படியே அவங்க பாசிட்டிவாக ஒன்று உருவாக்கினா எப்படி இருக்கும், அந்த பாசிட்டிவ் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. பெரிய லெவலில் கிடைக்க போகுது. டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆக போகுது. அந்த டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான காலகட்டங்கள் இது. மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து அதில் ஒரு நல்ல குரோத்தை சந்திக்க போகிறீங்க. எதெல்லாம் நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அதெல்லாம் பிரேக் ஆகி நின்று இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். அது இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது மாறப்போகுது. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து வேலையில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உருவாக்க போகிறீங்க. வேலை இழந்தவங்களுக்கு வேலை மீண்டும் கிடைக்க போகுது. வேலை இழக்கிற அளவுக்கு பாதிப்புகள் இந்த இடத்துல உண்டாக போகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அந்த வேலை உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. கவலைகள் வேண்டாம். அதே நேரத்தில் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து இயல்பு நிலைக்கு வரப்போறீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க, உங்களை சார்ந்தவங்களே உங்களை புரிஞ்சிக்கலையன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த மன வருத்தங்கள் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வர போகிறீங்க. இது ஒரு நல்ல ஒரு அருமையான காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு யோக அமைவுகள், ஃபஸ்ட் கிளாஸான ஒரு அமைவுகள் எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாவது வருடத்தில் மாபெரும் கிரக அமைவுகள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறப்போகுது. அதை பற்றி அடுத்த காணொலியில் பார்க்குறோம். அப்போது அப்பேற்பட்ட ஒரு காலகட்டங்களுக்கு இந்த குரு வக்கர நிலை உங்களை தயார்படுத்த போகுதுன்றது தான் உண்மை. நீங்கள் போடுற எஃபோர்ட் எல்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்க போகுது. பெரிய லெவலில் ஒரு நேம் உருவாக்க போகிறீங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட மிஸ் பண்ணாதீங்க, அதை கரெக்டாக அப்சர்வ் பண்ணுங்கள். பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. இத்தனை நாளை விட இப்போ நீங்கள் கொஞ்சம் இன்னும் அட்வான்டேஜை திங்க் பண்ண போகிறீங்க. இந்த வக்கர நிலைக்கு அப்புறம் அட்வான்டேஜாக திங்க் பண்ண போகிறீங்க. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி அவங்கள ஈஸியாக ஹேண்டில் பண்ண போகிறீங்க. இத்தனை நாளாக சில விஷயங்களை பார்த்து அப்படியே தடுமாடிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ துணிஞ்சு இறங்கி செயல்பட போகிறீங்க. இது எல்லாமே மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம்ன்றது நூறு சதவீதம் உண்மை. இதில் ஒரு அட்வான்டேஜான ஒரு விஷயம் என்னென்னா, புத்திரகாரகனாகப்பட்ட குரு வக்கரநிலை அடையிறதுனால ரொம்ப நாளாக எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, தடப்பட்டு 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 போகுது, இதுக்கு மேலே கிடைக்க போகுதானே தெரியல என்ற அளவுக்கெல்லாம் மனசை விட்டவங்க இருப்பீங்க. அவர்களுக்கு சடன் திருப்பங்களால் தெய்வ அனுகூலங்கள் உங்களை வந்து அடையும். உங்களுக்கு உடனடியாக புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் உங்களை வந்து அடையும். பாக்கியங்கள் சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கை ரொம்ப நாளாக தடப்பட்டவங்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு இதில் அட்வான்டேஜ் என்ன நம்ம பார்த்தோம்னா, மூன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் டைரக்டாக பார்க்கக்கூடிய இடம் ஒன்பதாம் பாவம். இப்போ ஒன்பதாம் இடத்துல சனி பார்வை விழுவதனால் தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் சற்று கவனத்துடன் பார்த்து செயல்படுவது நல்லது. ஆனால் தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா உறவு முறைகள் கூட பிறந்தவர்களால் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் நீங்கும். கணவன் மனைவி பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு என்னன்னு பார்த்தோன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய லெவலில் திருப்பங்கள் உருவாக்க போகுது. இத்தனை நாட்களாக நடந்த அந்த பாதிப்புகள் அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டாக உங்களுக்கு வந்து நின்று உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இழந்த வேலையை அடைய போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா சிலருக்கு இங்கேயே இருக்கலாமா, இடம் விட்டு இடம் மாறலாமான்ற குழப்பம் இருக்கும். அவங்களுக்கு இது ஒரு ஒரு அரிய வாய்ப்பு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு என்னை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரக்கூடிய ஒரு இது ஒரு காலமாக இது இருக்க போகுது. அப்போ மகர ராசி அன்பர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த ஒரு மன உளைச்சலிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. மொத்தத்தில் நினச்சதை நடக்கும், நினச்சி இலக்கை அடையிறதுக்கு உண்டான ஒரு வழி பிறக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசாபுத்திகள் பொறுத்து இன்னுமே இது வலுப்பெறும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருவேளை இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் பரல்கள் நாலுக்கு மேலே மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா அடித்தது உங்களுக்கு தான் அதிர்ஷ்டம். அது நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் பார்த்து எந்த ஒரு முடிவெடுங்க, ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, அது நூறு சதவீதம் வெற்றி அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.